வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. நடிகர் சூர்யாவுடைய kanguva படம் தான் அடுத்து வரப்போற பெரிய படமா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. 14ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. உலகம் முழுக்க கிட்டத்தட்ட வந்து 11,500 ஸ்க்ரீனுக்கு மேலே நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம்னு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. நம்ம அது சம்பந்தமாக ஒரு வீடியோலாம் போட்டிருக்கோம். ஆனால் கங்குவாவை சுற்றி வந்து எவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான படம், இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எடுக்கப்படாத இந்த மாதிரி ஒரு பெரிய பொருட்செலவு எடுத்திருக்காங்க, ரொம்ப காசு செலவு பண்ணியிருக்காங்க, இல்லாத டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் எவ்வளோ வந்துகிட்டு இருந்தாலும் அதே அளவுக்கு ஈக்குவலாக கொஞ்சம் கூட குறையாம அந்த படத்தை சுற்றி வந்து அடுத்த சர்ச்சைகளும் சிக்கல்களும் தடைகளும் பிரச்சனைகளும் வந்துகிட்டே இருக்கு. ஒன்று முடிஞ்சா இன்னொன்று, ஒன்று முடிஞ்சா இன்னொன்னு மாறி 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 வந்துகிட்டே இருக்கு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு படம் ரிலீஸ் ஆவதற்கு. 14ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. இதான் நம்ம 12 தேதியை வந்து முடிக்க போறோம். இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. 13ஆம் தேதி நடுவில் ஒரு நாள் தான் இருக்கு. இந்த ஒரு நாளுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் மாயங்கள் நடக்க போகுது, 14ஆம் தேதி எந்த சிக்கலும் இல்லாமல் அந்த படம் வந்து மக்கள் பார்வைக்கு வந்துருமா, என்ன நடக்கும் அப்படின்றது தெரியாம கடைசி நேர அந்த ட்விஸ்ட் இருக்கும்ல, கிளைமாக்ஸ் ட்விஸ்ட்டை நோக்கி வந்து அப்படியே நகர்ந்துகிட்டு இருக்கு. படக்குழுவும் சரி எல்லாரும் சரி நகர்ந்துகிட்டு இருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியல. இப்போ நீதிமன்றம் ஒரு தடை ஒன்று கொடுத்துருக்கு. அது என்னடா தடை அப்படின்னா அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நம்ம தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் போடுவதற்கு ரொம்ப பலமாகவும் பாலமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். வாங்க, இப்போ சூர்யாவுக்கு அதுவும் அந்த kanguva படத்திற்கு கிடைத்திருக்கிற இந்த வரவேற்போடு சேர்ந்து இருக்கிற இந்த தடைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வரவேற்புனா நீங்க உலகம் முழுக்க அந்த படம் வந்து பெரிய லெவல்ல ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஒரு 10 மொழிகள், நிறைய விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்களை அதற்காக பயங்கரமா செலவு பண்ணி ப்ரொமோஷனுக்கே பல கோடிகள் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஊர் ஊரா போறாங்க, நாடு நாடா போறாங்க. பாருங்க, வந்து ஒவ்வொரு இடங்கள்லயும் ஏதாவது ஒரு புதிய விஷயத்த அவங்க ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க, சொல்லிட்டே இருக்காங்க. இதுக்கு இடையில இன்னொரு பக்கம் நீதிமன்றத்திலையும் அந்த படம் மீதான வழக்குகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ரிலையன்ஸ் நிறுவனம் போட்டாங்க, அப்புறம் இன்னொரு நிறுவனம் இன்னொரு நிறுவனம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் தொடர்ந்து வந்து அவங்க ஏற்கனவே கட்ட வேண்டிய தொகை, வாங்கின தொகை, முன்னாடி வந்து வாங்கின பஞ்சாயத்து, இதற்கு முன்னாடி ஸ்டூடியோ கிரீன் எடுத்த படத்தினுடைய பஞ்சாயத்து அப்படின்னு ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் இந்த படத்தின் மீது உழ உழ ஒன்னு ஒன்னையும் ஒரு ஒரு தடையுமே அவங்க வந்து அப்படியே தடைகளை நீக்கிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ப்ரொமோஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க முதல்ல தமிழ்நாட்டுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஸ்கிரீன்ல நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி திட்டம் வைத்திருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த 1000 ஸ்கிரீனுக்கான திட்டம்ன்றது வந்து நிச்சயமா நடக்க வாய்ப்பு இல்லை. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி அப்படின்னா உண்மையிலேயே அதான் 1000 ஸ்கிரீனுக்கான வாய்ப்பு வந்து இல்லாம போயிடுச்சு. இப்ப காரணம் என்னன்னா தமிழ்நாட்டுல வந்து மொத்தமே 1100 ஸ்கிரீன் தான் இருக்கு. இப்போ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இப்போ கடந்த தீபாவளி அன்னைக்கு வெளியான படங்கள்லயே பாத்தீங்கன்னா மிகச் சிறப்பாக மக்களுடைய பார்வையோடு இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப பரபரப்பான வரவேற்பை பெற்று ஓடிக்கிட்டு இருக்கிற படம் வந்து நம்ம சிவகார்த்திகேயனோட அமரன் படம், கமலஹாசன் தயாரிப்புல வந்திருக்கிற அந்த அமரன் படம் வந்து ஒரு ராணுவ மேஜருடைய ஒரு உண்மையான சம்பவத்தை தொட்டு தழுவி எடுத்தனால அந்த படம் வந்து பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு. இதை இப்போ மூணாவது வாரம் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் 2 வாரத்துல அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 கோடியை தாண்டி வந்து வசூலை வந்து வாரி குவிச்சதா எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உலகம் முழுக்க அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. தமிழ்நாட்டுல நல்லா போயிட்டு இருக்கு. எந்த தேட்டரும் அந்த படத்தை வந்து தூக்கலை. ஏன்னா அவங்களுக்கு ரெவன்யூ வந்துட்டு இருக்கிறதுனால அந்த தூக்கலை. இதுக்கு இடையிலேயே தீபாவளியில் வந்த படங்களை 4 படம் வந்துச்சு இல்லையா, அதுல வந்து இன்னொரு படமும் ஓரளவுக்கு பரவாயில்லை வசூலை கொடுக்குது அப்படின்னு சொன்னா துல்கர் சல்மானுடைய லக்கி பாஸ்கர். ஜெயம் ரவி படம் வந்து அது பிரதர் ஒண்ணும் இல்லாமல் போயிடுச்சு, கவினோட படம் ஒண்ணும் இல்லாமல் போயிடுச்சு, இதெல்லாம் வந்து அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அந்த அந்த பீரியடு. பட் ஆனால் லக்கி பாஸ்கர் பரவாயில்ல, பேருக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஓரளவுக்கு லக்கி அவங்களுக்கு வந்து தியேட்டருக்காரங்களுக்கு கொஞ்சம் காசு கிடைக்குது. இப்போ இது மூணாவது வாரத்தை நோக்கி இந்த படங்கள் நகர ஆரம்பிச்சோடனே இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, எல்லா படமும் வந்து தியேட்டர்ல ஓடிட்டு இருக்கும்போது அவங்களுக்கும் அந்த விநியோகஸ்தருக்கும் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். அது எப்படி அப்படின்னா, படத்தை முதல் வாரத்தில் ரிலீஸ் பண்ணும்போது அவங்க வந்து டிக்கெட்டுடைய விற்பனையில 75% தயாரிப்பாளர் கொடுத்துருவாங்க, 25% தான் தியேட்டர்காரங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்கள்ல அது 70-30 கூட இருக்கும். ஆனா பெரும்பாலும் 75 தான் இப்போ கேட்குறாங்க. ஸோ அந்த அடிப்படையில முதல் வாரம் 75 போயிருக்கும், இரண்டாவது வாரம் 75 போயிருக்கும், மூணாவது வாரத்தில் ஆட்டோமேட்டிக்கா அந்த ரேஷியோ வந்து குறைஞ்சிரும். 65% தான் அந்த விநியோகஸ்தருக்கு தயாரிப்பாளருக்கு போகும். அப்படி இல்லைன்னா மீதி இருக்கிற 35 வந்து நம்ம தியேட்டருக்காரங்களுக்கு போகும். 10% வந்து மூணாவது வாரத்துல தியேட்டருக்காரங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ படம் நல்லா போயிட்டு இருக்கு, அமரன் வந்து நல்ல ரெவென்யூ கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த கேப்ல இவங்களுக்கு என்ன ஓடினாலும் 35% லாபம் கிடைக்கும். ஒரு 100 ரூபாய்க்கு டிக்கெட் விற்கிறாங்க அப்படின்னா 35 ரூபாய் வந்து தியேட்டருக்காரங்களுக்கு கிடைச்சிடும். இது தவிர அவங்களுக்கு வந்து கேன்டீன் வருமானம் வந்துடும், அதுக்கப்புறம் வந்து பார்க்கிங் வருமானம் வந்துடும், அப்புறம் என்னென்ன உள்ளடி வேலை செய்யறாங்களோ அந்த அந்த வருமானம் தனி வருமானம், இதெல்லாம் அடிஷ்னல் காட்சி. நல்ல காட்சி நல்லா போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கேன்டீன் வருமானம் பெருசா இருக்கும், பார்க்கிங் வருமானம் பெருசா இருக்கும். ஸோ இந்த வகையில இதோடு சேர்ந்து ஒரு 10% வழக்கமா கிடைக்கிற லாபத்தை விட 10% கூடுதல் கிடைக்குதுன்னா அந்த படத்தை எப்படி அவங்க தூக்குவாங்க? ஆக அமரன் வந்து மூன்றாவது வாரத்தையும் தொடர் இதே தான் வந்து நீங்க லக்கி பாஸ்கருக்கும் அங்கேயும் வந்து 10% கூட கிடைக்கும். அதுவும் இல்லாம அந்த படமும் நல்லா போயிட்டு இருக்குன்றதுனால இந்த ரெண்டு படத்தையும் தூக்குவதற்கு வாய்ப்பு இல்லை. ஷோ சொன்னா குறைப்பாங்களே தவிர தியேட்டரை விட்டு தூக்க மாட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில பார்த்தா டெஃபினட்டா ஒரு 250-300 தியேட்டருக்கு மேல நிச்சயமா இந்த ரெண்டு படங்களும் ஷேர் பண்ணிக்கும். அப்ப 300 தியேட்டருக்கு மேல ஷேர் பண்ணிக்கிட்டா நமக்கு இருக்கிறதே எவ்வளவு உங்களுக்கு மொத்தமே வந்து உங்களுக்கு 1100 ஸ்கிரீன் தான் இருக்கு ரிலீஸ் சென்டர்ஸ். அதுல 1000 தான் இருக்கும்னு வச்சுங்களேன். அப்ப இது வந்து ஒரு 300-350 ஸ்கிரீன் நம்ம அமரனும் லக்கி பாஸ்கரும் பிரிச்சுக்கிட்டாங்கன்னா கிடைக்கிறதுல 700ல இருந்து 750 ஸ்கிரீன் மட்டும்தான் நம்ம இந்த படத்தை வந்து போட முடியும். எந்த படம்னா இப்ப நம்ம வரப்போற கங்குவாவை தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்ண முடியும். ஆனா 750 ஸ்கிரீன்றது ரொம்ப மோசமான ஸ்கிரீன்லாம் கிடையாதுங்க.
பிரபலமான பெரும் பல படங்கள் வந்து அந்த ஸ்கிரீன்ல எல்லாம் போட்டிருக்காங்க, நல்ல வெற்றியெல்லாம் பெற்றிருக்கு. இப்போ நீங்க வேட்டையனுக்கே பாத்தீங்கன்னா 750 ஸ்கிரீன் 800 ஸ்கிரீனுக்குள்ள தான் கிடைச்சிது. ஏன்னா அந்த நேரத்துல வேற வேற படங்கள் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த அடிப்படையில் இந்த அது மாதிரி வந்து நிறைய படங்கள் நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு இங்க ஸ்கிரீன் இன்க்ரீஸ் பண்றது எப்போ நடக்கும் அப்படின்னா, அந்த இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கிற படங்கள் வந்து மக்கள் பார்வையிலேருந்து வெளியில வந்து அது வந்து ஓட்டம் இல்லாம போகும்போது அது குறைஞ்சி எந்த படம் நல்லா போயிட்டு இருக்கோ அதுக்கு வந்து ஸ்கிரீன் வரும். உல்டாவா நடக்கும் சமயத்துல. எப்படி நடக்கும் அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஜிஎஃப்பும் பீஸ்டும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆச்சு. உதாரணத்துக்கும் வேற வழி இல்லைங்க, அதை தாங்க சொல்லி ஆக வேண்டிய கட்டாயம். அப்பதான் டக்குன்னு உங்களுக்கு புரியுன்றதுனால சொல்றேன், மற்றபடி வேற விஷயம் இல்லை. அந்த பீஸ்டும் கேஜிஎஃப் ரிலீஸ் ஆகும்போது கேஜிஎஃப் வந்து முதல் முறையா வராங்க உள்ள. அவங்க வந்து கன்னடத்துல இருந்து வருது படம், எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனா இந்த படம் வந்து பீஸ்ட் வந்து விஜய் நடிச்ச படம், விஜய்க்கு பெரிய மார்க்கெட்டிங் இருக்கிற ஒரு சூழல்ல விஜய் படத்தை தான் நாங்க பெருசா போடுவோம்னு சொல்லி பெரும்பாலான தியேட்டர்ஸ் 70% தியேட்டர் வந்து பீஸ்ட் தான் போட்டாங்க. 30% தியேட்டர் தான் வந்து கேஜிஎஃப் கிடைச்சது. ஆனா அது பேன் இண்டியா ஃபிலிம் பயங்கரமா செலவு பண்ணி அவங்க வந்து ப்ரொமோஷன்லாம் போட்டிருந்தாங்க. ஒரே ஷோ தான் நடந்துச்சு. ஒரு ஷோ நடந்த உடனே பார்த்தீங்கன்னா தியேட்டருக்காரங்களே முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம பீஸ்ட்டை விட கேஜிஎஃப் தான் வரவேற்பு ஜாஸ்தியா இருக்கணும்னு. ஒவ்வொரு நாளும் ஸ்கிரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. அப்படியே ஒரு வார கேப்ல பாத்தீங்கன்னா தொடங்கும் போது 30% இருந்த கேஜிஎஃப் வந்து அந்த ஒரு வார கேப்புக்கு அப்புறம் அதுவே கிட்டத்தட்ட 60-70% ஏறி போச்சு. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா ஸ்கிரீன் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ கூட kanguva வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ண போறாங்க, ஒரு 700 750 ஸ்கிரீன்ல 800 ஸ்கிரீனே போடுறாங்கன்னு வச்சுங்களேன். மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அது இன்க்ரீஸ் ஆகும். இல்லைன்னா அது சூழல் வந்து குறையும். ஆல்ரெடி ஓடிட்டு இருக்க படம் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து வழக்கமாக நடக்கிற விஷயம். இதுக்கிடையில இன்னொரு சிக்கலும் வந்து தியேட்டருக்காரங்க சைட்ல வந்து ஆக்சுவலா அது வந்து சிக்கல் கிடையாது, நடைமுறையில் இருக்கிற ஒரு யதார்த்த நிலைமை தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஷேரிங் பிரச்சனையில அந்த ரேஷியோ கொடுக்குற பிரச்சனையில அது ஒரு சிக்கலை சந்திக்கும். kanguva வந்து முதல் புது படமா வர்றதுனால அவங்க 75%. அதுவும் எப்படி கேட்குறாங்க இப்போ அப்படின்னா, அது வந்து 2D 3D. So 3Dயும் இருக்கிறதுனால கண்ணாடி வேற, கண்ணாடிக்கு தனியாக 5% கேட்குறாங்களாம். அந்த நம்ம கண்ணாடி போட்டு படம் பார்ப்போம்ல 3D படங்கள்ல, அந்த மாதிரி kanguva வந்து 3Dன்றதுனால கண்ணாடி போட்டு பார்க்குற மாதிரி ஒரு 5% எக்ஸ்ட்ரா 70% வந்து கேட்குறாங்க. ஆக மொத்தம் 70 + 5 75% முதல் வாரத்தில் கொடுக்கணும். 25% தான் தியேட்டருக்காரங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் அதே அளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக அமரன் ஓடுச்சுன்னா அவங்களுக்கு 35% கிடைக்கும். அப்ப எதை வந்து அவங்க ஓட்டுவாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணீங்களே. அந்த அடிப்படையில வந்து இவங்க அது ஒரு சிக்கலும் இருக்கு. ஆனாலும் அது ஒரு பெரிய சிக்கலா இருக்க வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லைங்க. இதை விட பெரிய பிரச்சனை என்னன்னா, சட்டப்படி நிறைய சிக்கல்களை வந்து kanguva தொடர்ந்து சந்திச்சுட்டே இருக்கு. அதெல்லாம் அவங்க ஒரு பக்கம் சட்ட ரீதியான வல்லுநர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இவங்க ப்ரமோஷன் ஒரு பக்கம் வந்து போயிட்டே இருக்காங்க, பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு இடையில வந்து இப்போ மிகப்பெரிய தொகை கடன் அதெல்லாம் கூட சமாளிச்சு சமாளிச்சு தாண்டி தாண்டி வந்துகிட்டு இருக்கிற கங்குவாக்கு இன்னைக்கு ஒரு சிக்கல் உருவாயிருக்கு. அது என்னன்னா 1.60 கோடி ரூபாய்.
அந்த சிக்கல் அந்த காசை கட்டாம படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு நீதிமன்றம் உத்தரவு. 60 கோடி ரூபாய் பிரச்சனை, 100 கோடி ரூபாய் பிரச்சனை, அதான் சொல்லுவாங்க பழமொழி, நீங்க பெரிய தொகை கடன் வாங்கிட்டா கூட சிக்கல் தெரியாது, கம்மியான தொகை கடன் வாங்கிட்டீங்கன்னா போட்டு கழுத்து நெரிப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து பெரிய தொகை டபுள் டிஜிட்ல 60 கோடி ரூபாய் 70 கோடி ரூபாய் தொகை கடன் எல்லாம் கூட சமாளிச்சு சமாளிச்சு வந்த kanguva டீமுக்கு இன்னைக்கு வந்து 1.60 கோடி ரூபாய் சிக்கல் வந்து தடையாக நிற்குது. ஒரு நாளுக்குள்ள அதை கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய சிக்கல். இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. இந்த ஒரு நாளுக்குள்ள நீதிமன்றத்தினுடைய எல்லா தடைகளையும், ஏன்னா இப்ப தடையில இருக்கு, நீதிமன்றத்தோட தடைகளை உடைத்து விட்டு kanguva வந்து மக்கள் பார்வைக்கு வரணும். வரும்னு உங்களை மாதிரி நானும் நம்புறேன். ஏன்னா அவங்க ஒரு பெரிய நம்பிக்கையோடு அவங்க வந்து பெரிய பொருட்செலவு போட்டு காத்துட்டு இருக்காங்க. மக்களும் ஆர்வமா இருக்காங்க. டிக்கெட் புக்கிங்ல அப்ராட் எல்லாமே நல்ல ஒரு ஓப்பனிங் இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல இன்னும் பெரிய அளவுக்கு அந்த புக்கிங் வந்து இப்பதான் வந்து அதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையிலேயே அரசாங்கம் கங்குவாக்கு சில சிறப்பு சலுகைகளை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து அதிகாலை காட்சி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதிகாலைன்னா அவங்க வந்து ரொம்ப முன்னாடிலாம் இல்லை, 5 மணி காட்சி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. 14ஆம் தேதியும் 15ஆம் தேதி 2 நாளுக்கு எங்களுக்கு வந்து சிறப்பு காட்சி அனுமதிக்கு நீங்க கொடுங்க, நாங்கள் 5 மணிலேருந்து காட்சிகளை போட்டுக்கிறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டாங்க. அரசாங்கம் வந்து அந்த வாரிசு துணிவு பிரச்சனையின் போது அந்த படம் ரிலீஸ் ஆன நேரத்தில் ஒருத்தன் வந்து லாரியிலேருந்து கீழே விழுந்து அவன் இறந்து போன பிறகு அதிகாலை காட்சியே தமிழ்நாட்டில் கிடையாதுன்ற முடிவு வந்துட்டாங்க. இப்போ எந்த படத்துக்கும் அதிகாலை காட்சி, 4 மணி காட்சி, 3 மணி காட்சி, 1 மணி காட்சி, 5 மணி காட்சி, 7 மணி காட்சியெல்லாம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் 9 மணி சிறப்பு காட்சி மட்டும்தான் அனுமதி தரப்பட்டு வருது. அதுவும் எல்லா படத்துக்கும் தர்றதில்லை. போய் அரசாங்கத்திட்ட கேட்டாங்கன்னா அரசாங்கம் அதை பரிசீலனை பண்ணி கொடுக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ண பிறகு அரசாங்கத்தோட முடிவுல தான் இருக்கும். ஆல்ரெடி சூர்யா வந்து ரொம்ப நெருக்கமாக ஒரு நட்போட இருக்கிறதுனால நிச்சயமா இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்கும் அப்படின்னு நம்புறதுனால அவங்க வந்து அரசாங்கத்துக்கிட்ட கேட்ட அனுமதியை அரசாங்கம் பரிசீலனை பண்ணி அவங்க 2 நாள் கேட்டாங்க. அதுவும் காலை 5 மணி காட்சி கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனா அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, அதுக்கெல்லாம் பர்மிஷனே கிடையாது, யாருக்குமே தரல, உங்களுக்கு தந்தாலும் அது சரியா வராது. ஆனால் ஒரு நாள் மட்டும் கொடுக்குறோம், 14ஆம் தேதி மட்டும் கொடுக்குறோம், 9 மணி காட்சி நீங்க போட்டுக்கலாம். ஆக ஏற்கனவே 4 காட்சிகள் இருக்கும், அடிஷ்னலா ஒரே ஒரு காட்சி முதல் நாள் மட்டும் 14ஆம் தேதி மட்டும் தமிழக அரசாங்கம் அந்த சலுகையை அனுமதியை வந்து கொடுத்துருக்கு, சிறப்பு சலுகை. அரசாங்கம்லாம் சலுகை கொடுத்துருச்சு, ஆனா சட்ட சிக்கலுக்குள்ள மட்டும் kanguva சிக்கிட்டே இருக்கு. கங்குவான்னு எப்படி பேர் வச்சாங்கன்னு தெரியல. பல தடைகளோடு அந்த படம் வந்து நகர்ந்து நகர்ந்து கடந்து வருது. சூர்யாவுக்கு ஒரு பெரிய வெற்றியை இந்த kanguva கொடுக்குமா? தயாரிப்பாளர் எதிர்பார்க்கிற மாதிரி 2000 கோடியே இந்த படம் அட்லீஸ்ட் ஒரு 1000 கோடியாவது தாண்டுமா ஒரு தமிழ் படம் அப்படின்ற நம்பிக்கை கிடைக்குமா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து உலகம் முழுக்க 10,000 ஸ்கிரீனை தாண்டி 11,500 ஸ்கிரீன்ல போய் அது படம் வந்து ரிலீஸ் ஆகிற நேரத்துல இந்த சாதனை வந்து சாத்தியப்படுமா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களை மாதிரி நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். படம் வரட்டும், தடைகள் உடைக்கப்படட்டும், என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு ஒரு நாள் இருக்கு, நாளையில பல மணி நேரம் இருக்கு. என்ன மாற்றங்கள்லாம் நடக்கணும், எவ்வளவோ தாண்டி வந்துட்டாங்க. இந்த 1.60 கோடி ரூபாய் ஒரு பெரிய விஷயமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் சாதாரணமாக கடந்து போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.